வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டு வந்து நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு specificperformance சூட்டில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கிரைய ஒப்பந்தமானது நில உரிமையாளரால் ரத்து செய்யப்பட்டு விட்டதாக கூறிய பின்னர் அந்த கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எனக்கு specificperformance வேண்டும் அப்படின்னு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா? அந்த உரிமையாளரால் ரத்து செய்யப்பட்டது சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் கேட்காம வெறுமனே specificperformance சூட்டு வந்து போட்டு பரிகாரம் கேட்க முடியுமா அப்படிங்கிற முக்கியமான சங்கதியை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக specificperformance வழக்கை நீதிமன்றம் விசாரிக்கும் போது என்னென்ன விஷயங்களெல்லாம் அடிப்படையாக பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் பல முக்கியமான முன் தீர்ப்புகளை எல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்காங்க, கண்டிப்பாக நம்ம அனைவருக்கும் பயன்படும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து பாவனா பரத்வாஜ், பிரதிவாதி பேர் வந்து குஷம் குமாரி. இப்போ அந்த வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து மக்கள் கூட்டுறவு வீட்டு கட்டுமான சங்கத்திற்கு பாத்தியப்பட்டது. அந் அதன் பின்னர் அந்த சங்கம் ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் இந்த வழக்கு சொத்தை பிரதிவாதிக்கு ஒதுக்கிட்டாங்க. அப்படி ஒதுக்கின பிறகு இந்த சொத்தை நான் கிரயம் பெற முடிவு செஞ்சு இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டில் பிரதிவாதிக்கிட்ட ஒரு பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்டேன். ஒப்பந்தம் போட்ட அன்னைக்கே ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபாய்க்கு ரொக்கமாக அட்வான்ஸாக கொடுத்துட்டேன். ரூபாய் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்து மதிப்புள்ள மூன்று காசோலைகளையும் கொடுத்துட்டேன். மொத்த கிரைய தொகை வந்து இருபத்தஞ்சி லட்சம். அதன் பிறகு நான் என் கணவருடன் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இரு எட்டில் இந்த தாவா சொத்துக்கு நான் போனேன். அப்படி இந்த தாவா சொத்துக்கு போனப்போ இந்த பிரதிவாதியின் குத்தகைதாரர்கள் டெனன்ஸ் வந்து எங்கள்கிட்ட வேண்டுமென்றே தகராறு தகராறு செஞ்சு எங்களை வெளியே அனுப்பிட்டாங்க. அதனால் நான் சொத்தை எனக்கு கிரயம் முடித்து தருமாறு கேட்டு ரெண்டு தடவை வக்கீல் நோட்டீஸ் கொடுத்தேன். இருப்பினும் பிரதிவாதி எனக்கு சொத்தை கிரயம் முடித்து தரல. அதனால் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து எனக்கு கிரையப்பத்திரம் எழுதி தர உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க.
அப்போ இந்த வாதியோட வழக்கு என்ன? சொத்தை இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு கிரயம் பேசியாச்சு. ஒப்பந்தம் போட்ட அன்னைக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபா ரொக்கமாக அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. ஒரு ஏழரை லட்சத்துக்கு ஒரு மூணு செக்கையும் கொடுத்தாச்சு. அதன் பிறகு கிரையப்பத்திரம் எழுதி தரல, நான் பாக்கி கிரையத்தொகையை கொடுத்து கிரையம் முடிக்க தயாராக இருக்கேன், அதனால் எனக்கு கிரையம் முடித்து தர உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் specificperformance. இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், வாதி சொல்லுகிற அந்த கிரைய ஒப்பந்தம் வந்து மோசடியானது, என்கிட்ட ஏமாற்றி மோசடியாக என்னுடைய கையெழுத்துக்களை அவர் அந்த கிரைய ஒப்பந்தத்தில் பெற்றுக்கொண்டார். இது எனக்கு தெரிய வந்தவுடன் நான் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன். அதன் பிறகு ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த வாதிக்கு நான் கடிதம் அனுப்பினேன். அந்த கடிதத்தை அனுப்பும் பொழுது கூடவே ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய்க்கு ஒரு அஞ்சு டிடி அனுப்பிட்டேன். அதே போல் அந்த வாதி கொடுத்திருந்த செக்கையும் நான் திருப்பி ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அதனால் இந்த வாதி கேட்டுள்ளபடி பரிகாரம் எதுவும் அவருக்கு கிடைக்கக்கூடியதில்லை, அதனால் அவருடைய வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. இதற்கிடையில் பிரதிவாதி இறந்து போயிடுறாரு. அதனால் அதனால் அவருடைய பேரன் வந்து இந்த வழக்கில் லீகல் கேராக ஆட் செய்யப்படுகிறாரு. அதன் பிறகு இந்த வழக்கில் கண்ட இந்த மேல்முறையீட்டில் கண்ட மேல்முறையீட்டாளர் சங்கீதா சின்ஹா அவங்க வந்து இந்த பிரதிவாதி என் பெயருக்கு ஒரு உயில் எழுதி வச்சுருக்காங்க. அதனால் உயிலின் அடிப்படையில் எனக்கு சொத்துக்கு எனக்கு பாத்தியப்பட்டது, அதனால் அந்த வழக்கில் என்ன ஒரு பார்ட்டி ஆட் பண்ணுன்னு சொல்லி இம்பிளீட் பெட்டிஷன் போட்டதன் அடிப்படையில் இந்த வழக்கில் கண்ட அந்த மேல்முறையீட்டாளர் அவர் வந்து டி த்ரீயாக அசல் வழக்கில் சேர்க்கப்படுறாங்க. அதன் பிறகு நீதிமன்றம் அடிஷனல் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. சாட்சி விசாரணை நடைபெறுகிறது. என்டையர் வழக்கை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதாவது specificperformance டிகிரி கொடுத்துட்றாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து அந்த உயிரின் அடிப்படையில் கிளைம் பண்ணுற கீழ் நியமை நீதிமன்றத்தில் கண்ட மூணாவது பிரதிவாதி ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போகிறாங்க. யார்? சங்கீதா சின்ஹா. இப்போ இந்த மேல்முறையீட்டாளர் சங்கீதா சின்ஹா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு சுப்ரீம் கோர்ட்டில் அப்படின்னா, இந்த வாதி கூறும் இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி தேதியிட்ட கிரைய ஒப்பந்தம் வந்து போலியானது. இந்த வாதி பிரதிவாதியின் பிரதிவாதியை ஏமாற்றி மோசடியாக அந்த கையெழுத்துக்களை பெற்றிருக்கிறார். அந்த கிரைய ஒப்பந்தம் குறித்து தெரிய வந்தவுடன் இந்த பிரதிவாதி போலீஸில் புகார் எடுத்திருக்கிறார். அதன் பிறகு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் கிரைய ஒப்பந்தத்தை ரத்து செய்து விட்டதாக கூறி இந்த பிரதிவாதி வாதிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாரு. அந்த கடிதம் கூடவே ரெண்டு லட்சத்தி பதினோரு பதினோராயிரம் ரூபாய்க்கு அஞ்சு டிடியையும் இந்த வாதி பிரதிவாதியிடம் கொடுத்த காசோலைகளையும் திருப்பி அனுப்பியிருக்கிறார். கீழமை நீதிமன்றத்தில் வாதி பிடபிள்யூ ஒன்னாகவும் வாதியின் கணவர் பிடபிள்யூ டூவாகவும் விசாரிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே இந்த பிரதிவாதிகிட்ட இருந்து நாங்கள் ரெண்டு லட்சத்தி பதினோராயிரக்குரிய அஞ்சு டிடிஏயும் நாங்கள் பெற்றுக்கொண்டதாக சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. இந்த வாதி வழக்கை தாக்கல் செஞ்ச பின்னர் இந்த பிரதிவாதி கடிதத்தோடு அனுப்பிய அந்த அஞ்சு டிடிஏயும் வங்கியில் செலுத்தி பணமாக்கியிருக்கிறார். எப்போ அவர்கள் பிரதிவாதி கொடுத்த அஞ்சு டிடியை வங்கியில் செலுத்தி பணமாக்கிட்டாங்களோ அப்போவே அந்த செயல் கிரைய ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கு சமமானது. கிரைய ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்ட பிறகு அந்த கிரைய ஒப்பந்தத்தை ரத்து செய்தது சட்டப்படி செல்லாதுன்னு டிக்ளரேஷன் கேட்காம வெறுமனவே ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸை கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்வதற்கு வாதிக்கு உரிமை இல்லை. கிரைய ஒப்பந்தம் இல்லாத நிலையில் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸை கேட்டு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. வாதி எப்போது ஐந்து டிடிஏயும் பணமாக்கினாரோ அப்பவுமே அவருக்கு இந்த சொத்தை கிரயம் முடித்து கொள்வதற்கு விருப்பம் இல்லை, ஆர்வமும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வரும். வாதி ரூபாய் ஏழரை லட்சத்துக்கு காசோலை வழங்கிய போது அவருடைய வங்கி கணக்கில் போதிய அளவு பணம் இல்லை அப்படிங்கிறதையும் சாட்சியத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. எனவே இந்த வழக்கு சொத்தை கிரயம் முடிக்க வாதிக்கு பணமும் இல்லை, தயாராகவும் இல்லை, ஆர்வமாகவும் இல்லை. ஆனால் இதையெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் கீழமை நீதிமன்றங்கள் வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிருப்பது தப்பு. அதனால் அதை செட்டசைட் பண்ணி நீங்கள் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி வாதாடுறாங்க. இந்த கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்டவர் பிளைண்டிஃப் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, வாதி வழக்கு தாக்கல் செய்யும் போதே பாக்கி கிரையத்தொகை இருபத்தி நாலு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தை நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணியிருக்கார். இந்த வாதி பிரதிவாதியுடன் கிரைய ஒப்பந்தம் போட்ட போதே ரொக்கமாக ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அந்த அட்வான்ஸ் தொகையை இந்த பிரதிவாதி முழுமையாக வாதிக்கு திரும்ப செலுத்தலை. ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய்க்கு அஞ்சு டிடி தான் அனுப்புனாங்க. பாக்கி நாற்பதனாயிரம் ரூபா அந்த பிரதிவாதிகிட்டேயே தான் இருக்குது. அட்வான்ஸ் கொடுத்த பிறகு ஒப்பந்தத்தை தன்னிச்சையாக ரத்து செய்வது வந்து சட்டவிரோதமானது. அப்படி அட்வான்ஸ் கொடுத்து கொடுத்த பிறகு ஒப்பந்தத்தை தன்னிச்சையாக ரத்து செய்ய நில உரிமையாளருக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஒரு தரப்பினர் கொடுத்த முன் பணத்தை திருப்பி தருவதன் மூலம் ஒருதலைபட்சமாக கிரைய ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்ய முடியாது. ஒரு ஒப்பந்தம் இருக்குது, அந்த ஒப்பந்தத்தை ஒரு தரப்பினர் மீறினால் நீதிமன்றத்தை அணுகி மட்டுமே ரத்து செய்ய கோர முடியுமே தவிர தன்னிச்சையாக ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கு ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. விசாரணை தொடங்குவதற்கு முன்பாகவே பிரதிவாதி இறந்து போனார். அதன் பிறகு இந்த மேல்முறையீட்டாளரும் இன்னொருவரும் இந்த வழக்கில் பார்ட்டியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட் எதுவும் போடலை.
ஆனால் தற்போது புதிய வாதங்களை வைத்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து வாதாடுவதை வந்து ஏற்க முடியாது. நாங்கள் ரெடி அண்ட் வில்லிங்னஸாக தான் இருக்கோம். இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றங்கள் வந்து வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த தீர்ப்பில் தலையிடுவதற்கு எதுவும் இல்லை, நீங்கள் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து பிரதிவாதிக்கு சொந்தமானது. வாதி இந்த பிரதிவாதியிடம் கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறாரு. மேலும் ரூபாய் ரெண்டரை லட்சம் மதிப்புள்ள மூன்று காசோலைகளை ஏழரை லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த ஒப்பந்தத்தை பிரதிவாதி ரத்து செஞ்சு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் வாதிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாரு. அந்த கடிதத்தின் கூடவே ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய்க்கு ஐந்து டிடியையும் வாதி கொடுத்த மூணு காசோலைகளில் ரெண்டு காசோலையும் திருப்பி அனுப்பியிருக்கிறார். மீதி ஒரு காசோலை இந்த பிரதிவாதிக்கிட்டே தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த பிரதிவாதி அந்த ஒரு காசோலையை வங்கியில் செலுத்தி பணமாக்கலை. ஒப்பந்தத்தை ரத்து செய்து பிரதிவாதியை அனுப்பிய கடிதத்தை வாதி பெற்றுக்கொண்ட பின்னர் தான் இந்த தாவா வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அதுபோக வாதி இந்த வழக்கை தாக்கல் செய்த பின்னர் இந்த பிரதிவாதி அனுப்பிய அஞ்சு டிடியையும் வங்கியில் செலுத்தி அதை பணமாக்கியிருக்கிறார். ஏற்றதை ஆற்றுக பரிகாரம் வழங்குவது என்பது நீதிமன்றத்தின் விருப்பத்திற்குட்பட்ட ஒரு நிவாரணம். ஆனால் specificperformance சூட்டை டீல் செய்யும் பொழுது நீதிமன்றங்கள் முக்கியமாக சில விஷயங்களை பார்க்கணும். இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் ரெண்டு வழக்கில் அழகான தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஒரு வழக்கு வந்து கமல்குமார் வெர்சஸ் பிரேம்லதா ஜோஷி ரெண்டாயிரத்தி பதி பத்தொம்போது மூணு எஸ்சிசி பேஜ் நம்பர் எழுநூற்றி நாலு. இன்னொன்று தெய்வ சிகாமணி வெர்சஸ் சம்பந்தன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினாலு எஸ்சிசி பேஜ் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இந்த ரெண்டு வழக்களையும் specificperformance சூட்டை நீதிமன்றம் கையாளும் பொழுது என்னெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. முதல்ல ஒரு சட்டப்படியான ஒப்பந்தம் இருக்கிறதா அப்படிங்கிறத முதல்ல நீதிமன்றம் பார்க்க வேண்டும். அடுத்ததாக ஒப்பந்தப்படி அக்ரிமெண்ட் ஹோல்டர், அந்த கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்டவர் ஒப்பந்தப்படி கிரையம் முடிக்க தயாராகவும் ஆர்வமாகவும் இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல் ஒப்பந்தப்படி கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்ட கொண்டவர் அவரது கடமையை சரியாக நிறைவேற்றியிருக்கிறாரா, நிறைவேற்றி இருக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு நிறைவேற்றியிருக்கிறார், ஒப்பந்தத்தில் கண்ட விதிமுறைகளை அக்ரிமெண்ட் செய்து கொண்டவர் சரியாக பின்பற்றியிருக்கிறாரா அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் பார்க்கணும். அதே போல் டிகிரி வழங்கும் பொழுது நில உரிமையாளருக்கு எதிராக அக்ரிமெண்ட் ஹோல்டருக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்குவது நியாயமாக இருக்குமா அல்லது அது நில உரிமையாளருக்கு ஏதாவது சிரமத்தை ஏற்படுத்துமா? அதே நேரத்தில் வ அக்ரிமெண்ட் ஹோல்டருக்கு specificperformance டிகிரி வழம்ப வழங்காமல் மாற்று பரிகாரமாக பணத்தை, அட்வான்ஸ் பணத்தை திரும்பி வழங்க உத்தரவிடலாமா? இவ்வளவு விஷயங்களையும் பார்த்து அது எதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குன்னு பசிரி பரிசீலித்து தான் specificperformance சூட்டில் டிகிரி வழங்கணும். ரெடினஸ், வில்லிங்னஸ் இந்த ரெண்டும் specificperformance சூட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. ஆனால் ரெடினஸ் அப்படிங்கிறது வேற, வில்லிங்னஸ் அப்படிங்கிறது வேற. ரெடினஸ் அப்படின்னது என்ன அப்படின்னா ஒப்பந்தம் செய்து கொண்டவரின் வாங்கும் திறன் பற்றி கூறுகிறது. உண்மையிலே அவர்கிட்ட பணம் இருக்கா, அவர் உண்மையிலே மீது பணத்தை தயார் செய்து ரெடியாக வைத்திருக்கிறாரா, அவர் அடுத்த செகண்டு கிரையை முடிச்சிருவாரா அப்படிங்கிறத பற்றி தீர்மானிக்கிறது தான் ரெடினஸ்ஸு. வில்லிங்னஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றும் நோக்கத்தை பற்றியது. அதனால் ரெடினஸ் அப்படிங்கிறது வேற, வில்லிங்னஸ் அப்படிங்கிறது வேற. ஆனால் இரண்டையுமே saleagreement செய்து கொண்டவர் பார்க்க வேண்டும். ஒப்பந்தம் செய்து கொண்ட தேதியிலிருந்து கிரயத்தை முடிக்க அக்ரிமெண்ட் ஹோல்டர் தொடர்ச்சியாகவும் தயாராகவும் ஆர்வமாகவும் இருக்கணும். பிரதிவாதி ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்துக்கு அஞ்சு டிடி அனுப்பியிருக்கிறாரு. வாதி அதை வங்கியில் செலுத்தி பணமாக்கியிருக்காரு. இதை பார்த்தாலே வழக்கு சொத்தை கிரயம் முடிக்க இந்த வாதி தயாராக இல்லை அப்படிங்கிறது தெளிவாகிறது. உண்மையிலேயே இந்த வாதிக்கு வழக்கு சொத்தை கிரயம் முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருந்தால் இந்த பிரதிவாதி அனுப்பிய அஞ்சு டிடியை அவர் வங்கியில் செலுத்தி பணமாக்கி இருக்க மாட்டார். மேலும் ஒப்பந்தத்தை பிரதிவாதி ரத்து செய்து விட்டதாக வாதிக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறாரு. அந்த கடிதத்தை வாதி பெற்றுக்கொண்ட பிறகுதான் இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் ஒப்பந்தம் செல்லாது என்று அறிவிக்க கோரி அவர் வெறுமன் டிக்ளரேஷன் எதுவும் கேட்காம வெறுமனே specificperformance சூட்டு போட்டுக்கிறது தப்பு. நியாயமாக பார்த்தால் ஒப்பந்தம் செல்லாது அப்படின்னு அறிவிக்க செல்லா ரத்து செய்து உத்தரவிட்டது செல்லாது என்று அறிவிக்க கோரி இந்த வாதி ஒரு பரிகாரம் கேட்டிருக்கணும். அப்படி பரிகாரம் கேட்காம specificperformance சூட்டு போட்டிருப்பதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்ட பிறகு அதனை சேலஞ்சு பண்ணாமல் specificperformance கேட்க முடியாது. ஏன்னா ஒரு சட்டப்படியான ஒப்பந்தம் இருந்தால் தான் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸில் டிகிரியே வழங்க முடியும். இங்கே ஒப்பந்தம் ரத்து செஞ்சாச்சு. ஆனால் அந்த ரத்து செய்ததை இந்த வாதி சேலஞ்சு பண்ணாமல் specificperformance சூட்டு போட்டிருப்பது தப்புன்னு சொல்லி இந்த ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை அலோவ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ஒரு கிரைய ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட வழக்கு. முதல்ல இதில் கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்டவர் டிகிரி பெறணும் அப்படின்னா என்னெல்லாம் அவர் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும், நீதிமன்றம் என்னெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வழக்கில் சூப்பராக ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. முதல்ல ஒரு சட்டப்படியான அக்ரிமெண்ட் இருக்கணும். அடுத்ததாக அந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் இந்த வாதி மீதி கிரைய பணத்தை கொடுத்து சொத்தை கிரயம் முடிக்க தயாராகவும் ஆர்வமாகவும் இருந்திருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். அடுத்து அந்த ஒப்பந்தப்படி கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்டவர் அவருடைய பகுதியை நிறைவேற்றியிருக்கிறாரா, எந்த அளவுக்கு நிறைவேற்றியிருக்கிறாரு, ஒப்பந்தத்தில் கண்ட நிபந்தனைகளை அந்த sale agreement செய்து கொண்டவர் நிறைவேற்றியிருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்ததாக specificperformance டிகிரி வழங்கும் போது இப்படி டிகிரி வழங்குவதால் அந்த நில உரிமையாளருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும், இந்த வாதி கோரியபடி specificperformance டிகிரி வழங்கலாமா அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் பார்க்கணும். இறுதியாக specificperformance டிகிரி வாதிக்கு கிடைக்கக்கூடியதில்லை அப்படின்னு நீதிமன்றம் முடிவு பண்ணுனா அட்வான்ஸ் தொகையை திருப்பி செலுத்த அவருக்கு உத்தரவிட முடியுமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இவ்வளவு விஷயத்தையும் ஒரு specificperformance சூட்டில் நீதிமன்றம் பார்க்கணும். அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்ன அப்படின்னா, ஒரு இருவருக்கிடையே ஒரு கிரைய ஒப்பந்தம் இருக்கிறது. நில உரிமையாளர் அதை ரத்து செய்து விடுகிறார். அப்படி ரத்து செய்த பிறகு specificperformance கேட்டு இந்த அக்ரிமெண்ட் ஹோல்டர் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நில உரிமையாளர் கிரைய ஒப்பந்தத்தை ரத்து செய்தது சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் பரிகாரம் கேட்கணும். அப்படி டிக்ளரேஷன் பரிகாரம் கேட்காமல் வெறுமனே specificperformance சூட்டு போட முடியாது அப்படிங்கிறத தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த வழக்கில் பல முக்கியமான முன் தீர்ப்புகளை எல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறாங்க, நீங்கள் அதையும் கவனிச்சுக்காங்க. ஏன்னா நான் தீர்ப்பை சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன், இப்போ தான் மறந்து போச்சு. இந்த தீர்ப்பில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த பிரதிவாதி இந்த வாதியிடம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்து ஒரு கடிதம் அனுப்புகிறார். கடிதத்தோடு ஒரு அஞ்சு டிடியையும் அனுப்புகிறாரு, அதுபோக அந்த காசோலையையும் திருப்பி அனுப்புகிறாரு. இந்த விஷயத்தை வாதி பிளைண்ட்டில் சொல்லாமல் மறைச்சிடுறாரு. இப்போ கோர்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒப்பந்தம் வாதியும் பிரதிவாதியும் செய்து கொண்டது உண்மை, ஆனால் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்து இந்த பிரதிவாதி வாதிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாரு, கூடவே அஞ்சு டிடி அனுப்பியிருக்கிறாரு, செக்கையும் அனுப்பியிருக்கிறாரு. ஆனால் இந்த விஷயத்தை வாதி அவர் பிளைண்ட்டில் மறைச்சிருக்கிறதுனால இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு முக்கிய சங்கதிகளை மறைத்த தோஷத்திற்கு உள்ளாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முக்கியமான விஷயங்களை மறைத்து வாதி வழக்கு தாக்கல் செய்திருப்பதாகவும் கூறி வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்போ முக்கிய சங்கதிகளை மறைத்த தோஷத்திற்கும் வாதியினுடைய வழக்கு உள்ளாகிறது. அப்போ முக்கியமான விஷயங்களை மறைத்தும் ஒரு வழக்கை தாக்கல் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்புலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும்.